ஆர் எஸ் எஸ் கிட்ட போய் சரணடைஞ்சிருக்காரு விஜய். இந்த பெரிய பேரு விபத்துக்கு காரணமே புஸ்ஸி ஆனந்தும் அவருடைய ஐடியாவும் தான். அவதூறு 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 அவதூறு, அவ்வளவு கேவலமான அவதூறை சங்கிகள் கூட செஞ்சதில்லை, சீமான் செஞ்சான். மக்களை சந்திச்சு தப்பா நடந்துருச்சு, நான் உங்க கூட நிப்பேன், இனி இது நடக்காது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது முடிஞ்சிருக்கும். அரசியல் அறிவற்ற, கொள்கை தெளிவற்ற, அரசியல் அடிப்படை புரியாத, அரசியலை சம்பாதிக்கிற இடமாக பார்க்கிற கும்பலுக்கு மட்டும்தான் குருமூர்த்தி தலைவரா இருக்க முடியும். சிபிஐ விசாரணை கேட்பதும் மனித உரிமை விசாரணை கேட்பதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? வணக்கம் தோழர்களே, நாம நினைச்சது நடந்துருச்சுங்க. நாம சொன்னதெல்லாம் உண்மை என்று மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆர் எஸ் எஸ் கிட்ட போய் சரணடைஞ்சிருக்காரு விஜய். ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் ரகசியமா சந்திச்சிருக்காரு விஜய். என்ன நடந்துட்டு இருக்கு தமிழக அரசியல் களம் உங்களுக்கு தெரியுங்க. இந்த நாற்பத்தி ஓரு பேர், இன்னைக்கு ஒருத்தர் இறந்திருக்காரு, நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கிறாங்க. நாற்பத்தி ஓரு குடும்பங்கள் கண்ணீர்ல, துன்பத்துல, கவலையில, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. ஒரு சந்தோஷமா போய் ஒரு நடிகரை வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனவங்களை ஒரு சவக்குழிக்குள்ள தள்ளி மூடிட்டாங்க இந்த தமிழக வெற்றி கழகம். இதுல என்ன தெரியுங்களா உங்களுக்கு? எல்லா வேலையும் செஞ்சுட்டு கூச்சமே இல்லாம காவல்துறை மீதும் தமிழ்நாடு அரசின் மீதும் அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருக்காங்க. ஸ்ட்ராங்கா எவிடன்ஸ் இருக்குங்க, ஸ்ட்ராங்கா எவிடன்ஸ் இருக்கு, பக்காவா சிக்கி இருக்காரு விஜய். நாம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கிறோம். விஜய் பேசிட்டு இருக்காரு, பக்கத்துல ரெண்டு பேர் கிடக்குறாங்க. ரெண்டு பேரு அவங்க செத்துட்டாங்களா மயக்கத்துல இருந்தாங்களா கூட தெரியல, விரைச்சு போய் கிடக்குறாங்க. அவங்களா செத்துருப்பாங்க நேரம், அவங்களை தண்ணி தொளிச்சு கொண்டு போய் சேர்க்க கூட முடியல இந்த கும்பலால. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இந்த பெரிய பேரு விபத்துக்கு காரணமே புஸ்ஸி ஆனந்தும் அவருடைய ஐடியாவும் தான். புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு, நம்ம கூட்டம் பெருசா தெரியணும்பா, மேல இருந்து அப்படியே ஜூம் பண்ணும் போது அப்படி பெரிய கடல் மாதிரி கூட்டம் தெரியணும். அதனால பல மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களையும் அவர்களை சார்ந்திருக்கிறவர்களையும் கும்பலா கிளம்பி வர சொன்னாங்க. அவனுங்களே ஏழாயிரம் பேருக்கு மேல. இப்ப நின்ன குரூப் அதுக பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கு. விஜய் வரும்போது விஜய் பின்னாடியே வாழை புடிச்சுக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த கூட்டம் தான் உள்ள ஏறி பெரிய விபத்தை உண்டாக்கி விட்டுருக்கு. இந்த பிரச்சனையை திசை திருப்ப அயோக்கியத்தனமான ஆயிரம் கட்டுக்கதைகளை விஜய் கூட்டம் சொல்லலாம். ஆனா ஆதாரங்கள் தான் நீதிமன்றத்தில் செல்லும். அந்த இடத்துல நீங்க தோத்து போய் மண்ணை கவ போறீங்க. ரெண்டாவது விஷயங்க, நாப்பத்தோரு பேர் செத்து இருக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களை விடுங்க, அந்த உள்ளூர்ல நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள மருத்துவமனைக்கு உடனே போங்கன்னு அனுப்பி, ஒரு தலைமை அதானே செஞ்சிருக்கணும், மருத்துவமனைக்கு உடனே போங்கன்னு அனுப்பி உடனடியாக அந்த மக்களுக்கு நல்லது கெட்ட செஞ்சு அவங்க பார்க்க வந்தவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுத்து, தண்ணி பாட்டில வாங்கி கொடுத்து, அங்க மருத்துவம் எப்படி போகுது, வேற என்ன உதவி வேணும், நம்மளால என்ன உதவி பண்ண முடியும் அப்படி போய் நின்றுந்தாலே மக்கள் இவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு மேலும் மேலும் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள் மிஸ்டர் விஜய். திருத்திக்கலாம்னா அடையாளம் இல்லாம அட்ரஸ் எல்லாம் போவீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் திடீர்னு தந்தை பெரியார் அவர்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவதூறு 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 அவதூறு, அவ்வளவு கேவலமான அவதூறை சங்கிகள் கூட செஞ்சதில்லை, சீமான் செஞ்சான். அந்த காலகட்டத்துல என்னடா நம்ம நோண்டி பார்க்கும் போதுதான் சீமான் யார போய் சந்திச்சான்? இதே ஆடிட்டர் குருமூர்த்திய சந்திச்சான். தினமலத்தினுடைய ஓனர் கோபால்ஜிய போய் சந்திச்சான். இந்த விஷயத்தை முத முதல்ல வெளியிட்டது நம்ம தான். நாம தான் இந்த விஷயத்த சோர்ஸ்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு முத முதல்ல வீடியோ போட்டு வெளியிட்டோம். அன்னைக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு, ஒரு காலத்துல திராவிடம் பேசிக்கிட்டு போய் பார்ப்பன கும்பலுக்கு அடியாளா போய் சேர்ற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அது தமிழ்நாடு அரசியல்ல எடுபடாதுன்னு கண்டிச்சோம். அதுக்கு பிறகுதான் வீரியமா பேசினாரு. இதை அங்கீகரிக்கிற வகையில மேடையிலேயே ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுறாரு. எனக்கு தெரிந்து தமிழக அரசியல் வரலாற்றுல முதல் முறையாக பெரியார டேரிங்கா நேரடியா எதிர்த்தவரை யாரா? சீமான் தான் அப்படின்னு பாராட்டு உரை வாசிக்கிறார். சீமானை எதிர்த்து மக்கள் ஒன்று திரண்ட உடனே அண்ணாமலை ஓடி வந்தாரு, தமிழிசைக்கா ஓடி வருது, ஒரு கும்பலே R S S B J P Sangh Parivar கும்பலே உள்ள ஓடி வராங்க. அப்போ ஒரு அரசியலை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு தோழர்கள். இந்த கும்பலை எல்லாம் வழி நடத்துவது R S S B J P Sangh Parivar கும்பல். பளிச்சுன்னு சொல்றதா இருந்தா ஆரிய பார்ப்பன கும்பல். இவர்கள் எல்லாம் அடியாட்களாக ஆரிய பார்ப்பன கும்பலுக்கு அவசியப்படுகிறார்கள். இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். ஏன் இத சொல்றேன்னா, இப்ப போய் அடியாள கால்ல விழுந்து சரணடைஞ்சிருக்கிறது விஜய். நேத்தே நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் இன்னைக்கு தான் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில போட்ட வீடியோ நேத்து ராத்திரி நாம வந்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்பின வீடியோ. அப்ப நேத்து ராத்திரியே நமக்கு அந்த தகவல் தெரியும். அதைத்தான் நான் ரெக்கார்ட் பண்ணி அதிகாலையில மூணு மணிக்கு நான் அனுப்பிட்டு போய் படுக்கிறேன். புரியுதுங்களா? அப்ப ராத்திரியே நம்ம மக்களுக்கான விஷயங்களை தேடி எடுத்துட்டோம். இன்னைக்கு மீடியாக்கள்லாம் கதறிக்கிட்டு இருக்கு. ரெண்டு விஷயம் நம்ம பேச வேண்டியிருக்குங்க. இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு கொஞ்சமும் கவலைப்படல விஜய் கும்பல். தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக சட்ட ரீதியான நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தங்களை காப்பாற்றுவது யாரா இருக்க முடியும்? ஒன்றிய அரசா தான் இருக்க முடியும். நேற்றே ஒருத்தர் பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் காரரு, ஆர் எஸ் எஸ் சொம்படிக்கிற ஒருத்தர் பேசுறாரு, விஜய்க்கு ஒரே ஆப்ஷன் தாங்க, வேற ஆப்ஷனே கிடையாது. விஜய் பாஜகவோடு பாஜகவை நோக்கி வந்தா தான் விஜய் காப்பாற்றப்படுவார். விஜய் பாஜகவை நோக்கி வந்துட்டாருன்னா டெல்லி அவரை பாத்துக்கிறோம், பாஜக அவரை காப்பாற்றும் என்று வெளிப்படையாக இதை மிரட்டலாவும் எடுத்துக்கலாம், கொக்கியாவும் எடுத்துக்கலாம், அதாவது தூண்டிலாவும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. எனக்கு இது மிரட்டலா தான் தோணுது. விஜய மிரட்டி இருக்கு இந்த கும்பல். நான் உன்னை காப்பாத்துறேன், நீ எனக்கு சேவகம் பண்ண, அப்படித்தான் டீலிங்கே. இந்த இந்த ரொட்டி கடை டீலிங் மாதிரி முடிச்சு விட்டுருக்காங்க. கடைசியில நீங்க பார்த்தோம்னா வெளிப்படையாகவே இத பேசுறாரு பாருங்களேன்.
இப்போது ஏற்பட்டிருக்கும் நெருக்கடியிலிருந்து மீள விஜய்க்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அவர் என்டிஏவை நோக்கி நகர வேண்டும். அப்போது டெல்லி அவரை பாதுகாக்கும். இல்லையெனில் நீந்தி கரை சேர்வது விஜய்க்கு கடினம்.
வெளிப்படையா சொல்றாருங்க, பாத்தீங்கல்ல? வெளிப்படையா வந்து நீ எங்க கூட சேரு, நாங்க தான் உன்னை காப்பாத்த முடியும், நாங்க நினைச்சாதான் நீ தப்பிக்க முடியும். அதானே இந்த வீடியோக்குள்ள இருக்கிற உண்மை. இன்னொரு விஷயம் இருக்குங்க, தமிழ்நாடு அரசு இந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணத்திற்கு உடம்பு முடியாம போய் உள்ள இன்னும் ஐம்பது பேர் இருக்கிறாங்க, உடம்பு முடியாத இன்னும் பலரும் மரண தருவாயில் தான் இருக்கிறாங்க. அவங்களை காப்பாற்றுவதற்கு அரசு மருத்துவர்கள்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போகுது. ஆஹ் இந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் உட்பட பலர் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை புகார் ஏத்தி இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போகுது. இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோடனே இந்த கும்பல் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தங்களை காப்பாற்றிக்கிற ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எத்தனை கேஸையும் போடு, நான் மக்களோட நிப்பேன் அப்படின்னு விஜய் நின்றுக்கணும். மூணு மணிக்கு ஒரு மாஸ்க போட்டாவது எப்பயும் எல்லார் வீட்டுக்கும் நீங்க போவீங்களே, அது போல ஒரு மாஸ்க போட்டுட்டு இப்ப ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் மக்களை சந்திச்சு தப்பா நடந்துருச்சு, நான் உங்க கூட நிப்பேன், இனி இது நடக்காது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது முடிஞ்சிருக்கும் இல்லையா? உடனே நான் இங்க இங்கதான் இருக்கேன், நான் திருச்சியில தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, உங்களை சந்திக்க கூச்சமா இருக்கு, இதை சரி பண்ண வேண்டிய தேவை இருக்கு, ஒரு தலைவனா நான் உங்க கூட நிப்பேன் அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருந்தா கூட வீட்டுக்கு சென்னைக்கு வராம அங்கேயே தங்கிட்டு ஒரு காணொலி போட்டு என்ன நடக்குதுன்னு ரெண்டு நாள் உட்காந்து பார்த்திருந்தா கூட மக்களுக்கு மனசாரி போயிருக்கும். ஆனா அது செய்யல. என்ன செஞ்சாங்க? நிர்மல் குமார் நிர்மல் குமார்னு ஒரு ஆள் இருக்காரு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆர் எஸ் எஸ் காரரு, பாஜகவினுடைய ஐடி விங்ல இருந்தவர். ஆர் எஸ் எஸ் பாஜக ஐடி விங்ல இருந்துட்டு அங்க இருந்து அதிமுகவுக்கு போனவர். அதிமுகக்குள்ள அவரால் சர்வை பண்ண முடியல. அதிமுக ஒரு திராவிட கட்சி, அதற்குன்னு ஒரு முகம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கும், அதுக்குன்னு ஒரு அரசியல் வழி இருக்கும். அதெல்லாம் செட் ஆகல. விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே பட்டுன்னு போய் அங்க சேர்ந்துட்டாரு. இப்போ இருந்தது ஆர் எஸ் எஸ், வேலை பார்த்தது பாஜக, இடையில போனது அதிமுக, இப்ப வந்தது தமிழக வெற்றி கழகம். இப்போ இந்த ஆளுதான் தன்னுடைய சோர்ஸ் இருக்கும்ல, தனக்கான நண்பர்கள் இருப்பாங்களா, ஏன்னா ஆர் எஸ் எஸ் காரர்ல, அந்த ஆர் எஸ் எஸ் தொடர்பை பயன்படுத்தி முதல்ல போய் நாம இதுல இருந்து தப்பிக்கணும்னா குருமூர்த்தி கிட்ட போய் ஐடியா கேட்போம், குருமூர்த்தி நமக்கு வழிகாட்டுவார். எனக்கு தெரியலங்க ஒரு விஷயம், குருமூர்த்தி குருவாவே மாறிட்டாரு தமிழ்நாட்டுல பல கட்சிகளுக்கு. எந்தெந்த கட்சிகளுக்கு தெரியுமா குருமூர்த்தி குருவா இருக்க முடியும்? அரசியல் அறிவற்ற, கொள்கை தெளிவற்ற, அரசியல் அடிப்படை புரியாத, அரசியலை சம்பாதிக்கிற இடமாக பார்க்கிற கும்பலுக்கு மட்டும்தான் குருமூர்த்தி தலைவரா இருக்க முடியும், குருவா இருக்க முடியும். நமக்கெல்லாம் ஒருபோதும் குருமூர்த்தி தலைவர் கிடையாதுங்க. நமக்கெல்லாம் காரல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியாரு, நம்ம பெரிய பெரிய ஆளுகளை வச்சிருக்கோம், சிங்காரவேலரு. நாமெல்லாம் அறிவாளிக தான் நமக்கெல்லாம் தலைவர்களா இருந்திருக்காங்க. சமூகத்தை நேசித்தவர்கள் நமக்கு தலைவர்களா இருந்திருக்காங்க. சமூகத்தை நேசிக்கிறவர்கள், சமூகத்தை புரட்டி போட்டவர்கள், சமூக சீர்திருத்தத்தை செய்தவர்கள், சமூக அட்டூழியங்களுக்கு எதிராக போர் தொடுத்தவர்கள் தான் நமக்கு தலைவர்கள். அதனாலதான் நம்ம கம்பீரமா நிக்கிறோம், எவனுக்கு அஞ்சாம. ஆனா இந்த கும்பலும் ஒரே ஒரு வழக்கு தான். எங்க எதுவுமே இல்லாம நான் அத்தனை வழக்கு சந்திச்சிருக்கீங்க, எந்த பின்புலம் இல்ல, அத்தனை வழக்குகளை நாம் சந்திச்சிருக்கிறோம். பெரிய பணமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வந்து பாத்துக்கலாம்டா வாடா அப்படின்னு நம்ம போய் நிக்கிறோம். ஒரு கேஸ் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வச்சிருக்கேன்னு வாய்கிலேயே பேசுற இந்த கும்பல் ஒரு கேஸை எதிர்கொள்ள முடியாம நேரா எங்க போறாங்க? குருமூர்த்தி வீட்டுல போய் பேச போகணும். அப்ப விஜய அழைக்கிறாங்க. விஜய் சொல்றாரு, இப்ப நான் வந்தா மொத்த அரசியலும் டோட்டலா கொலாப்ஸ் ஆயிரும், மக்களுக்கு நம்ம மீது நம்பிக்கை இருக்காது. இப்ப மட்டும் என்ன நம்பிக்கிட்டா இருக்கிறாங்க? ஒரு ரசிக மனப்பான்மையில படிக்காத கும்பல், தற்குறி கும்பல், கை நாட்டு கும்பல் உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நீங்க அரசியல பெரிய புலி சிங்கம் கரடின்லாம் யோசிச்சுக்க கூடாது. நீங்க ஒரு ஆளே கிடையாது அரசியல்ல. அதனால அவர் சொல்லியிருக்காரு, அரசியல்ல குழப்பமாயிரும், சோ நான் வரல, இப்போதைக்கு நீங்க போங்கன்னு சொல்லி இரண்டாம் கட்ட தலைவர் நிர்மல் குமார் உட்பட இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் அவர் வீட்டுல, குருமூர்த்தி வீட்டிலேயே போய் அவரை சந்திச்சு அவர்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி என்ன பண்ணலாம், ரெண்டாவது சட்ட ரீதியாக நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எதுக்கு சட்ட ரீதியா உதவணும்? உங்ககிட்ட நேர்மை இருந்தால் ஒரு சின்ன லாயர் போதும், உங்க கூட இருக்கிற ஒரு பச்சை பையன் போதும், உங்ககிட்ட நேர்மை இருந்தா அவன் நின்னு அடிச்சு ஆடி ஜெயிச்சு கொடுப்பான். இல்ல உங்ககிட்ட தான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபா இருக்கே, ஒரு வக்கீல டெல்லியில இருந்து புடிச்சிட்டு வந்தீங்கன்னா முடிச்சு விட்டுருவாரு, ஆதாரத்தை தூக்கி போட்டா முடிஞ்சிடும் கேஸ். நீங்க ஏன் ஓடி போய் ஆளுகிற ஒன்றிய அரசு கிட்ட, பாஜக அரசு கிட்ட, பிஜேபி அரசு கிட்ட, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் கிட்ட போய் சரணடைறீங்க? அப்போ உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை, பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய தெளிவும் அரசியல் புரிதலும் உங்களுக்கு இல்லை, அச்சப்படுறீங்க. நீங்க வேனுக்கு மேல ஏறி நின்னு பேசுறதெல்லாம் வெறும் வசனங்கள், உங்களுக்கு முதுகெலும்போ தைரியமோ இல்லை. இருந்தா இந்த வழக்கை எதிர்கொண்டு நிக்கலாம் வாங்க அப்படின்னு நின்றுப்பீங்க. ஆனா நிக்கலையே, டம்முன்னு போய் குருமூர்த்தி காலையில விழுகுறீங்க. இந்த சூத்திர பயல்களுக்கு பூரா குருமூர்த்தி போன்ற பார்ப்பாங்கால விழுகிறதுனா சந்தோஷம். ஆஹ் போய் விழுந்துட்டானுங்க. அவர் ஐடியா கொடுத்தது பேர்ல இப்போ நீதியரசர் தண்டபாணி அவர்களை சந்திச்சு அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க, எங்க வழக்கு எடுங்க, இப்படியெல்லாம் பெரிய அளவுல நாங்க இது பண்ணோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேத்து அவர் ஓகே, நான் இன்னொரு, ஏன்னா இப்ப நீ விடுமுறை நாள், நீதிமன்றம் விடுமுறையில இருக்கு, விடுமுறை நீதிமன்றத்தினுடைய தலைவர்கள் ரெண்டு பேர் நீதிபதிகள் இருக்காங்க, நான் அவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. தண்டபாணி அவர்களை வீட்டிலேயே போய் சந்திக்கிற இன்ஃபுளுயன்சர் தான் யாரு? இந்த நிர்மல் குமார். ஏன்னா அவர் ஆர் எஸ் எஸ்ல இருந்ததுனால ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகளை, ஆர் எஸ் எஸ் உடைய செயல் திட்டங்களை தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இறக்கி விடணும் அல்லது தங்களுக்கு சாதகமாக தமிழக வெற்றி கழகத்தை திருப்பி விடணும் அப்படின்றதுதான் நிர்மல்குமார் போன்ற ஒற்றர்களின் வேலை. அதுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுல பலிகடாவே விஜய் தான். நான் இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன், பலிகடா விஜய். விஜய் யாரையும் கொல்லணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது. விஜய் யாரையும் வந்து கழுத்தறுக்கணும்னு நினைக்க மாட்டாரு. ஆனால் விஜயை இறக்கி விட்டு, ட்ரம்ப் கார்டா இறக்கி விட்டு, விஜயை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இந்த கும்பல் கூத்தடிக்குது. ஒன்னு லாட்டரி சீட்டு கும்பல், இன்னொன்னு ஆர் எஸ் எஸ் கும்பல், இன்னொன்னு ரவுடி கும்பல். யாரு? புஸ்ஸி ஆனந்த். அவ்வளவு ரவுடித்தனம் பண்ணியிருக்காரு. தனியா வீடியோவே நம்ம போட்டிருக்கோம், எந்தெந்த கேஸ்ல எப்படி எப்பெல்லாம் சிக்கியிருக்காரு. உங்களுக்கு புரியுதா? விஜய் பயந்தாங்கோலி மட்டும் இல்லைங்க, அரசியல் தெரியாத முதுகெலும்பு இல்லாத ஒரு பிராணி, அப்புராணி போய் சிக்கிட்டாரு. நாளைக்கு போய் விஜய் நேரடியா குருமூர்த்தியை சந்திக்க போறாரு. இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேடுகட்டத்தனம் இது? இதை சாக்கா வச்சுக்கிட்டு காலையில நம்ம வீடியோல பேசின மாதிரிதான் இந்த இக்கட்டான சூழலை பயன்படுத்தி கொண்டு தமிழக வெற்றி கழகத்தை நம்ம பக்கம் திசை திருப்பி, அல்லது ரெண்டு வழியில அதை பயன்படுத்திக்கணும். ஒண்ணு நேரடி கூட்டணி. நேரடி கூட்டணினா தமிழக வெற்றி கழகம் அதுக்கு எதையும் தியாகம் பண்ண தயாரா இருக்கணும். நேரடி கூட்டணினா மக்கள் நம்ப மாட்டாங்க, மக்கள் உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை உடையும், ஒண்ணு இல்லாம போயிரும் உங்க கட்சி. ஆஹ் இன்னொரு ஒரு அணுகுமுறை இருக்கு. என்ன? நீங்க கருத்தியலா நீங்க ஆளுகிற dmk உடைக்க, நாங்க ஓட்ட பொறுக்கிறத நாங்க பாத்துக்கிறோம், மத்தவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்துக்கிறோம். இப்ப என்டிஏ கூட்டணி தண்ணிக்குள்ள நிக்குது, உங்க தருவாயில இருக்கு. என்டிஏ கூட்டணிக்குள்ள யாருமே இல்ல, அதாவது பிஜேபி கூட்டணிக்குள்ள யாருமே இல்ல, எல்லாரும் வெளியே வந்துட்டோம். ஓபிஎஸ் கூட இல்ல. ஓபிஎஸ் எல்லாம் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அங்கதான் இருந்தாரு, அவர் கூட இப்ப இல்ல. ஓபிஎஸ் கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது, அங்க இருந்து அம்மா பிரேமலதா கிடையாது, டாக்டர் கிருஷ்ணசாமி கிடையாது, யாருமே இல்ல. போ எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. ஒன்னு ரெண்டு லெட்டர் பேடு கட்சி உள்ள இருக்கு, தமாக கூட வெளியே தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு தமாக இருக்கே, ஒரு தமாக உள்ள இருக்கு, ஒரு தமாக வெளியே இருக்கு. அப்போ என்டிஏ கூட்டணியை உடைஞ்சிருக்கும் போது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காய் நகர்த்துகிறார்கள். இதன் அடிப்படையா தான் சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. காலையில நம்ம பேசணும், சிபிஐ விசாரணை கேட்பதும் மனித உரிமை விசாரணை கேட்பதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? ஏன் அண்ணாமலை நான் ஒன் மேன் கமிஷனை வந்து நான் நம்பல, தனிநபர் கமிஷனை நம்பல, நான் நம்புறது சிபிஐ தான். சிபிஐ ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. சிபிஐ இண்டிபெண்டன்ட் பாடி தான். ஆனா அந்த பாடி இருக்கிற இடம் எது? பாஜகவுடைய பையில இருக்கு. இந்த பாடியை தூக்கி பாஜக பையில போட்டிருக்கு. அப்ப பாஜக எதை விரும்புகிறதோ அதை ரிசல்ட்டா கொடுக்கறதுக்கு சிபிஐ தயாரா இருக்கும். அப்ப இதுதான் பாஜக நகர்த்துக்கிற அடுத்த காய். நான் மனித உரிமை கழகத்தை, மனித உரிமை கமிஷனை இறக்குறேன், அதுக்கப்புறம் சிபிஐ இறக்குறேன், நீ உங்களை நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம இருங்க அப்படின்னு ஒரு வாக்குறுதியை டெல்லி மேலிடம் அமித்ஷா மோடி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனை தாங்க, ஆனா எதிர்கொள்ள முடியாத பிரச்சனை கிடையாது. எதிர்கொள்ள முடியாத பிரச்சனை கிடையாது. இதை எதிர்கொண்டிருக்கணும் விஜய். இதை பக்காவா மக்கள் மன்றத்துல எதிர்கொண்டிருக்கணும், ஜெயிச்சிருப்பாரு. இன்னைக்கு ஓடி போய் பாஜக கிட்ட பல்ல காட்டி சரண்டர் ஆயிருக்காரு. விஜயோடைய அரசியல் அஸ்தமித்து விட்டது.